Hi friends, கவலையாக வந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாப்பாடு கீழே வீடுனா தூக்கிட்ட போறேன் சத்தடி.
டேய் டேய் டேய், டேய், என்னடா பண்ற?
ஐயா முடினே ஜாலி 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 ஜாலி.
அம்மாடி. டேய் சும்மா இருந்து தொலைடா.
வர்ற மறுபடியும் எந்திரிடா. ஆட்டியும்
டேய் பார்க்க மட்டும் தான் செய்யணும், எதுவும் கேட்கக்கூடாது, நான் வாங்கி தர மாட்டேன்.
எனக்கு எதுவும் தேவையில்ல பாஸ். ஆஹா இது சூப்பரா இருக்கு, இதை வாங்கி கொடுக்கணும்.
டேய் ஏன்டா நின்ட்டா, வாடா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
அடா பாவி, டேய் என்னடா இதெல்லாம்?
ஆ ஏத்து விட்டோம்னா என்ன கேட்க உள்ள வந்துருச்சு. விட்டோம்னா நானே லெஃப்ட் ரைட்டு வாங்கினா இப்படி ஆயிடுச்சு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
இந்த பாரு மாமா, எந்த பிரச்சனை இருந்தாலும் வாழ்ந்த பேசணும். யோ மாமா சொல்லிட்டே இருக்க, மேல கை வைக்கிற. ஆஹா இது செருப்பு நான் எங்க அம்மாவோட கிளம்புறேன். ஐயோ பாஸ், நேற்று அமேசான் காடு மாதிரி மண்டையில ஒரே முடியா வச்சிருந்தா இன்னைக்கு ஒன்னையும் காணும். யாரு மேய்ச்சா?
சார் இது சூப்பராக இருக்கும் வைக்கிட்டா?
ஆ வை வை வை.
இதுவும் நல்லா இருக்கும் வைக்கிட்டா?
ஆ வையா
இந்த இதுவும் சூப்பராக இருக்கும் வைக்கிட்டா?
வையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வை.
இது
மொத்தத்தையும் வைய சாப்பிடுறேன்.
இங்கே சாப்பிட்றீங்களா எப்படி?
ஆ வேணாம் வேணாம், நீ பொட்டல கட்டி விட, நான் வீட்டில் போய் சாப்பிடுறேன்.
ஓகே தலை.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
தலை தலை சீக்கிரம் வெளில வா தலை.
என்னடா?
கைப்புள்ள நம்ம ஆளுங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கான், வந்து என்னன்னு கேளு தலை.
ஐயோ என்னால் முடியாதா?
ஏன் தலை?
என் பொண்டாட்டி வீட்டில் இருக்காடா, வெளில வந்தேன் கும்மிரோ கும்மி. ஆத்தாடி ஆத்தா, என்ன இந்த அநியாயம் பண்றாங்க? முட்டையிலேருந்து வெளில வந்தாதான்டா பொறிச்சு திம்பிங்க. நான் உள்ளே போய் செட்டில் ஆயிடுறேன். எங்க அம்மா அப்பவே சொன்னிச்சு, இவங்க கூடலாம் கூடாதடா, உன்னை உசுரோட வச்சு புதைச்சிருவாங்கன்னு. கேட்டனா? ஆத்தி என்ன அம்மா பறிச்சிருக்கான்?
ஏண்டா சின்ன பிள்ளையில என்னை என்ன விரட்டு விரட்டின, எங்க இப்போ விரட்டுறா பாப்போம்.
புள்ள பூச்சிகள்லாம் கொடுக்க முளைக்குன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
டேய் அவ செவிலில் ஒன்று வைடா.
சரிதல, எப்ப பாருங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? டேய் தலைகீழ நின்றுட்டு என்னடா தேடுற?
அதுவா அங்கே தொங்கிட்டு இருந்த வாழை காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன். ஆத்தி அம்மா பெரிய ஊசி ஒரு ஒரு
டேய் டேய் ஓடாதடா, அது ஊசி இல்லடா, சொன்னா கேள்றா.
யாரை ஏமாத்த பாக்குறா? போயா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் வேணாம்டா, டேய் வேணாம்டா, டேய் வேணாம்டா, சொன்னா கேள்றா.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா.
ஆஹா ஆண்டி என்னம்மா தொங்கிட்டு வராங்க. ஆண்டி ஆண்டி என்னையும் ஒரு ரவுண்டு கூட்டு போகலாம் ப்ளீஸ்.
டேய் தம்பி, வெளில ஐஸ் வண்டி வந்திருக்குடா, அம்மாட்ட ஒரு பத்து ரூபா கேளு.
என்னையே கோத்துடுறா.
சரி சரி கேளுடா தம்பி.
மம்மி வெளில ஐஸ் வண்டி வந்திருக்கு. டேய் அண்ணா வர்ற வர்ற வர்ற. ஏய் கையறி, என்ன இருந்தா என் மேல கைய வைப்ப. இன்னைக்கு உன்னைய பிதி யாராதே.
டேய் நான் தான்டா கதவை தொடுறா.
ஓஹோ, ஓனர் பையன் வந்துட்டான்.
என்னடா பாக்குற, போய் கதை தொற.
என்னால முடியாது, வேணா நீ போய் தொடை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் நல்லா பாத்துடா, இப்படி காலை வச்சு இப்படி உதைக்கணும் சரியா?
இது சப்ப மாட்டேன்.
டேய் பாத்துடா.
சரி சரி, நீ பந்து போடு பந்து போடு. இப்ப எப்படி உதைக்கிறேன் பாரு.
இந்தா உத பாப்போம்.
இப்படி பிடிச்சி இப்படி வைக்கணும். எப்படியா சூப்பரா? அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்து பார்த்து சார், அதை டைட்டாக பிடிச்சிக்கங்க.
எதை பார்க்கறது? ஆ பிடிச்சிக்கிட்டேன் சார். ரெண்டு இடத்துலயும் காலை நீங்களே வச்சிருந்தா நான் எங்க வைக்கிறதா?
அந்த கேப்பில் வைங்க சார்.
ஆ வச்சுட்டேன் சார். ஐயோ சார் கீழே போகுது சார்.
கையை விடுங்க.
ஆ சார் விட்டா கீழே போகுது சார். சார் பாதிக்கு மேலே போயிடுச்சு சார்.
அட அந்த கம்பியை விடுங்க சார், மேலே போயிடலாம்.
கையை விட்டா மொத்தமா மேலே கூட்டு போயிருக்க போல் இருக்கு சார்.
அட விடுங்க சார்.
ஐயோ போச்சுடா.
சார் எங்கே சார் இருக்கீங்க? மேலே வாங்க சார். சார் எங்கே இருக்கீங்க? வாங்க.
அம்மா சார், டைட்டானிக் படத்துல போற மாதிரி கூட்டு போறீங்களா சார்?
ரெண்டு கை நீட்டுங்க
நீட்டிட்டேன் சார், நீட்டிட்டேன். பாடி உள்ள போகுது சார்.
சார். சார் என்ன பண்றீங்க? வெளில வாங்க.
கொலை கொலை பண்றீங்க சார். ப்ளீஸ் சார் என்ன விட்டுருங்க சார். டேடி சாப்பாடு நீயா செஞ்சா?
ஆமாடா தங்கம், உன் டேடி சிங்கம் இல்ல.
அம்மா சிங்கம் கண்ண நோண்டிருச்சு.
அச்சோ என்ன பங்காளியே, உனக்கும் வாயில மாட்டி விட்டாங்களாட்டு இருக்குது. அம்மா நீ என்ன பண்ண?
நீ என்ன பண்ணியோ அதே தான் மங்களே நானும் பண்ணேன். மாட்டி விட்டேங்க. என்னடி சொல்ற, லவ் பண்ணலையா? ஹேய் இங்க பாரு. அப்ப இத்தனை நாளா என்னை லவ் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் வெறும் நடிப்பா?
அவன் தான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லாமலே போயிட்டான். நீயாவது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றா.
ஆமா எங்க போயிட்டான்?
நூற்றி எட்டில்.
எது?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
அடா அடா அடாடா, ஒரு ஐஸ்கிரீமே ஐஸ்கிரீமே தேடிட்டு நிக்குதே. அம்மாடி செத்தண்டா.
மாமா இங்கே தான் இருக்கீங்களா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டடா.
மாமா என்ன பண்ணுறீங்க? வாங்க வீட்டுக்கு போவோம்.
எதா உன் கூட வர்றதுக்கு நான் கடல்ல குதிச்சு செத்து போயிருவான். குதிச்சிடுற கைப்புள்ள.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆஹா சுகமா இருக்கியா? டேய் உள்ள தள்ளாதடா, ஓட்டு போட்டுக்கோ. இந்த ஜான் வயிற்ற ரொப்பறதுக்காக இன்னும் இவன்கிட்ட என்னென்ன குடும்பம்லாம் அனுபவிக்க போறனோ தெரியல.
டேய் அடுப்பே இப்போதான்டா பற்ற வச்சிருக்கேன், போயிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வா.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் சோத்து முட்டை, முடிஞ்ச பைக் விட்டு கீழே இறங்குடா.
என்னடா சொன்ன?
ஐயோ என்ன இறங்கிட்டா? வரட்டும் மாமா.
என்னடா வாய் வடுகுப்படி வரையும் போகுது.
இப்ப கையை கை தர வரையும் போகும் பாரு. டிஸ்கோ.
டேய் பார்க் வந்துருச்சுடா, இறங்கடா கீழ.
ஏதோ பார்க்கா சினிமா கூட்டு போறேன்னு பார்க்குக்கு கூட்டு வந்திருக்க, கீச்சு கடை தர்றாரு. ஆடா போடா, என்னால துரத்த முடியல. எப்படி அந்த பள்ளத்துல வீந்துரும், அப்புறம் போய் எடுத்துக்கலாம். ஐயோ இன்னும் மறுபடியும் ஓடுதே. அப்புறம் அப்புறம்
ஜாக், என்ன நீங்கள் மட்டும் வரீங்க? ரோஸ் எங்க?
அவனை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு சாவடிச்சு விட்டான்.
என்ன சொல்கிறீங்க?
பின்ன எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே சாவறது? ஒரு சேஞ்சுக்கு அவ சாவட்டுமே. என்ன அப்ப?
அப்பாடா, கொரட்டை விட்டு தூங்குறான். நம்ம போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து படுத்துக்குவோம்.
ஆஹா, கொரட்டை விட்டு ஏமாத்திச்சு. இனி ஊஞ்சல் எனக்கு தான்டா.
இன்னைக்கு கடலோட ஆழத்தை பார்க்காம விடுறதுல. ஐயோ, என்ன அது?
ஹலோ மேடம், மேடம் எங்க போறீங்க? வாங்க. என் பிள்ளைங்க எல்லாம் பசியோட கிடக்குதே இல்லையா, லைட்டா கடிச்சுக்கிறேன் வாங்க.
விளக்க தேய்ச்சா பூதம் வரணுன்னாங்களே, செக் பண்ணிடுவோம். ஐ வந்துருச்சு. டேய் என்னடா பூதம் வரணுன்னு பார்த்தா நீ வந்து நிற்கிற?
யோ, அவர் லீவ் போட்டு ஊருக்கு போயிட்டாரியா. நான் தான் இன்னைக்கு என்ன வேணும்னு சொல்லு. வேடிக்கையா பாக்குற, இன்னைக்கு விளக்க போறேன்டா. ஐயோ பாத்துற, ஒரு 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 ஒரு
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் இந்திரா, எதுக்கு இப்போ நாக்க தொங்க போட்டு உட்காந்துருக்க?
என்ன சொல்லும்? ஏதோ நாக்கா, அது எப்ப வெளியே வந்துச்சு? பொறுக்கி பையன் உனக்கே அவ்வளோ இருந்தா இந்த போலீஸ்காரனுக்கு எவ்வளோ இருக்கும்? இருறா, வலை போட்டு பிடிச்சிடுறேன். அச்சோ.
டேய் ஏன்டா வாசல்லே உட்காந்துருக்க?
ம் வேண்டதில்ல.
சரி சரி, இந்த சாப்பாடு வேணுமா?
ஆ வேணும் வேணும், கூட கூட.
அப்போ உள்ளே வந்து வாங்கிக்க.
என்ன காணும்?
டேய் என்னடா தடவிட்டு நிற்கிற, வாடா உள்ள.
இல்ல செல்லம், நேற்று இங்க ஒரு கண்ணாடி இருந்துச்சு, அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணாடிலாம் இல்லைடா, வாடா உள்ள.
அப்படியா? இப்பதான் நான் நிம்மதியா இருக்கு. நேற்று கண்ணாடி இருக்கிறது தெரியாம உள்ள வந்து மூக்க உடைச்சிட்டேன் தெரியுமா? சரி சரி, சாப்பாடு கூட சாப்பிட்றோம்.